கல்யாணம் பண்ணியிருக்காரு.
ஆனவங்கள ரெண்டு குழந்தைங்க இருக்கிறவங்கள தான் கல்யாணம் பண்ணியிருக்கான். ஓகேங்களா? அதுதான் இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில். இது எல்லாமே இந்த கமெண்ட்ஸை பேஸ் பண்ணி நம்ம கால்குலேட் பண்ணி அந்த ஃபோட்டோவை மேட்ச் பண்ணி பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டில் நடந்த கல்யாணம் தான் அந்த மகேஸ்வரின்றவங்களுக்கு கூட. ஓகேங்களா? நாலாவது பாயிண்ட், தன் சபலத்திற்காக விதவை பெண்ணை திருமணம் செய்ததால் திவாகரின் பெற்றோர் ஏற்றுக்கொள்ள மறுத்தனர். அதாவது நம்ம ஆள் இப்போவே நாற்பத்தி ஆறு வயசுலேயே இப்படி துடிக்கிறா போலனா இன்னும் முன்னாடி என்ன என்ன பண்ணியிருப்பா போல. படிப்போம். இந்த இருபத்தி ஒரு பாயிண்ட்ல நாலாவது பாயிண்ட்லேயே வந்து ரெண்டு கல்யாணம் ரிலீஸ் ஆயிடுச்சு. இன்னும் இருபத்தி ஒரு பாயிண்ட் இருக்குது. இன்னும் எத்தனை பொண்ணுங்களை என்னென்ன பண்ணி வச்சிருக்காருன்னு பார்ப்போம். விருதுநகரில் ரோசலாப்பட்டி என்ற கிராமத்தில் ஒரு திருச்சபையில் பணியாற்றி கொண்டு அங்கே வாடகை வீட்டில் குடியேறியிருந்தார்கள். அந்த இரண்டு குழந்தைகளும் கிறிஸ்துவ விடுதி ஒன்றில் சேர்த்து விட்டார் திவாகர். அப்போது திவாகர் கிறிஸ்டினா? அப்போது வந்து இந்த கமெண்ட்ஸை பேஸ் பண்ணி பார்த்தோன்னா திவாகர் கிறிஸ்டின். ஓகேங்களா? இல்லை, அவரோட வீட்டில் ஹோம் டூருன்னு போகும்போது சாமி அறைன்னு சொல்லி பூஜை அறைன்னுலாம் காட்டினாரு. எத்தனை சதவீதம் உண்மை எத்தனை சதவீதம் பொய்ன்னு தெரியாது. ஆனால் இந்த கமெண்ட்ஸை பார்த்தோன்னா மண்டை சுற்றுது. அத்தனை விஷயங்களும் உள்ளே வந்து போட்டிருக்காப்புல. இது கண்டிப்பாக வந்து யாரோ வந்து திவாகருக்கு ரொம்ப நெருக்கமான ஆளாக தான் இருக்கணும்.